எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து Snegithi Foodsங்க செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், காரமடை, அன்னூர், சிறுமுகை, புளியம்பட்டி, சத்தியமங்கலம் இந்த பகுதிகளில் தென்னை மரத்தில் நல்லா விழுந்த தேங்காய், முத்துன தேங்காய், இந்த மாதிரி தேங்காயெல்லாம் நாங்கள் கொள்முதல் பண்ணிகிட்ருக்கோம். நேரடியாக கொள்முதல் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து விழுந்த தேங்காய், முத்துன தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ஆவரேஜ் சைஸ் காய் இருபது ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. என்ன மார்க்கெட் ரேட்டோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து விலை கொடுத்து எடுத்துகிட்ருக்கோங்க. உங்கள்கிட்டையும் முத்தின தேங்காய் இருந்துச்சுன்னா பத்திரப்படுத்தி வைங்க. மழையில் நனைய வச்சு வீணடிக்காதீங்க. நிறைய பண்ணி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் இருக்குங்க. கீழே ஒரு மெஸ்ஸு மாதிரி போட்டு தண்ணி வடிகால் விட்டிங்கன்னா அந்த மண்ணோடு இருந்துச்சுன்னா அந்த குடுமியில் தண்ணி இறங்கி அழுகல் வந்துடுங்க உடச்சி போடும்போது. ஏன்னா நீங்கள் பத்திரமா வச்சிங்கன்னா நாங்கள் விலை கொடுப்போம். உடச்சி போட்டால் அது நல்லா இல்லைன்னா மறுபடியும் நாங்கள் வர மாட்டோங்க. அதனால் நல்ல பொருளை பொருளை பத்திரப்படுத்தி வைங்க. எல்லாமே பணம் தாங்க. அதனால் விழுந்த தேங்காய் இருந்துச்சு, முத்தின தேங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எங்கள் வண்டி வரும். வண்டி வரும்போது நாங்களே எடுத்துக்கோங்க. நன்றிங்க.